கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஏப்ரல் மாதத்திலே மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் புதிய மாதத்தின் வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. ரைட். ஏப்ரல் மாதம் ஏப்ரல் ஒன்றாம் நாள் உலகமே இன்னைக்கு என்ன நாளா சொல்றாங்க? முட்டாள்களின் தினமாக கொண்டாடுகிறார்கள். ரைட். ஆஹ் இது ஒரு புறம் இருக்கும் பொழுது நாம் ஒரு நல்ல நம்பிக்கையோடு இந்த ஏப்ரல் மாதத்திலே நாம் கடவுளுடைய பாதத்திலே ஆஹ் காத்திருக்கிறோம். காரணம் என்னவென்றால், ஆஹ் இந்த மாதத்திலே நிறைய நிகழ்வுகளை நாம் எதிர்பார்த்திருக்கிறோம். குறிப்பாக பிள்ளையுடைய வாழ்க்கையில படிப்பின் காரியங்கள், அடுத்த அகாடமிக் இயருக்கு போக வேண்டியது இருக்கிறது. ஆஹ் இன்னொன்னு, ஒரு புதிய ஃபினான்ஷியல் இயரே நம்ம தொடங்கி இருக்கிறோம். ஏன்னா மார்ச் முப்பத்தொன்னோட ஒரு ஃபினான்ஷியல் இயர் முடியுது. அப்போ இன்னொன்று ஒரு ஃபினான்ஷியல் இயரை, பொருளாதார சார்ந்த ஒரு ஆண்டை நாம் தொடங்கி இருக்கிறோம். இந்த இந்த தொடக்கம் நமக்கு எப்படி இருக்குமோன்னு ஒரு எதிர்பார்ப்போடு நீங்க இருக்கிறீங்க. உண்மையிலே கர்த்தர் நம்ம கூட இருக்கும்போது எல்லாமே நல்லா இருக்கும். ஆமென். ஆண்டவர் நம் பக்கம் இருக்கிறார். இனி காலைல நேற்று இரவுல இருந்தே யோசித்து இருக்கும்போது ஆஹ் எரேமியா முதல் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை தான் ஆண்டவர் என்னோடு பேசிட்டே இருந்தார். ஆனா எனக்கு உள்ள ஒரு இது என்னன்னா, எட்டாம் வசனத்தை பேசலாம், எட்டாம் வசனத்தை பேசலாம் அப்படின்னு தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். என் நோட்ல கூட நான் அந்த பிரசங்கத்தை எழுதும் போது எட்டுன்னு எழுதிட்டு அப்புறமா தெரியல நான் அதை ஒன்பதுன்னு அப்படின்னு மாத்திட்டேன். சரி ஓகே, முதல்ல ஒன்பதை வாசிச்சிருவோமே அப்படின்னு தான் ஒன்பது படிக்க கேட்போம். கர்த்தர் தமது கரத்தை நீட்டி என் வாயை தொட்டு, இதோ
தொட்டு, இதோ என் வார்த்தைகளை உன் வாயிலே வைக்கிறேன்,
என் வார்த்தைகளை உன் வாயில் வைக்கிறேன், பார், பிடுங்கவும் இடிக்கவும் அழிக்கவும் கவிழ்க்கவும் கட்டவும் நாட்டவும் இன்றைய தினம் ஜாதிகள் மேலும் ராஜ்யங்கள் மேலும்
பார், பிடுங்கவும் இடிக்கவும் அழிக்கவும் கவிழ்க்கவும் கட்டவும் நாட்டவும் உன்னை நான் இன்றைய தினம் ஜாதிகளின் மேலும் ராஜ்யங்களின் மேலும் ஏற்படுத்தினேன் என்று கர்த்தர் என்னுடனே சொன்னார்.
ஏற்படுத்தினேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இதுல கூடுதலா ஒரு வார்த்தை இருக்குது. எதுலன்னா திருவிவிலியத்துல பொறுப்பாளராக உன்னை ஏற்படுத்தினேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறதா இருக்கிறார். ரைட். இப்போ எட்டாம் வசனத்துக்குள்ள போலாம். ரைட்.
நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லி.
நீ அவனுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னோடு இருக்கிறேன் என்று கர்த்தர் சொன்னார். ரைட். நம்ம வந்து நான் உன்னோடு இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்றாரு. அந்த வார்த்தை எடுத்து நம்ம இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு செல்லலாம் அப்படின்னு ரொம்ப முயற்சி பண்றேன். ஆனா திருப்ப திருப்ப அந்த ஒன்பதாம் வசனம் ஒன்பதாம் வசனம் ஒன்பதாம் வசனமே வருகிறது. அது அழகான வசனம் தான். ரைட். அதை திருப்பி யோசிக்கும் போது நிறைய காரியங்களை கர்த்தர் வெளிப்படுத்தினார். ரொம்ப முக்கியமான ஒரு காரியம், இந்த போன வாரத்துல பைபிள் ஸ்டடி பண்ணும்போது தாவீதை குறித்து நிறைய காரியங்கள் சிந்தித்தோம், ரைட்டுங்களா? தாவீதை குறித்து சிந்திக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா ஒரு கேள்வி என்னை பார்த்து கேட்டாங்க, ஐயா தாவீது வந்து நிறைய தவறு பண்ணியிருக்கிறார், ஆனா கர்த்தர் தாவீதுக்கு வாய்ப்புகளை கொடுத்துட்டே இருக்கிறாரு, தாவீதை கர்த்தர் உயர்த்திக்கிட்டே இருக்கிறாரு. சவுல் ஒரே ஒரு தப்பு தான் பண்ணாரு, ஆனா சவுலை ஏன் கடவுள் இப்படி ஒரு தண்டனையை வச்சாரு, அவருக்கு திருப்பி கடவுள் ஒரு வாய்ப்பு சவுலுக்கு கொடுக்கவே இல்லையே அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருந்து. அப்ப நிறைய காரியங்களை யோசிக்கும் போது திரும்ப திரும்ப படிக்கும் போது ஒரு காரியத்தை நான் புரிந்து கொண்டேன். ரைட், இந்த எரேமியாவை எடுத்ததுடைய நோக்கமே பார்க்கும்போது கடவுள் தம் மக்களை தொடுகிறவராக இருக்கிறார். The God who touches people. இங்க பார்க்கும்போது கடவுள் எரேமியாவை கடவுள் தொடுகிறதாக நாம் பார்க்கிறோம். அந்த முதல் பகுதியை வாசிங்க. ஆண்டவர்
கர்த்தர் தமது கரத்தை நீட்டி
கர்த்தர் தம் கரத்தை நீட்டி என் வாயை தொடுகிறார்.
என் வாயை தொட்டு
கர்த்தர் தம் மக்களை தொடுகிறவராக இருக்கிறார். இந்த காலவேளையிலே உங்களுடைய என்னுடைய கர்த்தர் அவர் தூரம் நிற்கிறவர் அல்ல, நம் பக்கம் நின்று நம்மை தொடுகிறவராக இருக்கிறார். இந்த தொடுதல்ன்றது ரொம்ப அழகான ஒரு உணவுங்க. நீங்க எவ்வளவுதான் ஒருத்தர்கிட்ட நூறு வார்த்தைகள் சொல்லி அவங்களை நீங்கள் ஆறுதல் படுத்தா கூட அவங்க கையை பிடிச்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து பாருங்களேன், அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். என்ன தெரியுமா, யாருமே இல்லைன்னா கூட இவங்க நம்ம கூட இருக்கிறாங்கன்ற ஒரு நம்பிக்கை. இது போலதான் கர்த்தர் நாம் உடைந்து போய் நம்பிக்கையற்ற சூழல்களில் நம் கரங்களை பிடிக்கிறவராக இருக்கிறார். நிறைய பேர் அந்த சாட்சிகள் சொல்ல கேட்டிருக்கோம். நான் அந்த அனுபவத்துல இருக்கிறேன். சில வேளைகளிலே நாம் பலவீனத்துல இருக்கும்போது, ஒரு விபத்துல இருக்கும்போது, அது மருத்துவமனையில நம்ம படுத்திருக்கும் போது, இல்ல வந்து ஏதோ ஒரு உடைந்து போன சூழல் இருக்கும்போது யாரோ நம்ம கையை பிடிச்சிட்டு இருக்க மாதிரி, நம்ம தொட்டு நம்மை ஆறுதல் படுத்துற மாதிரி ஒரு உணர்வு இருக்கும் பாருங்க. அந்த உணர்வு நம்ம விவரிக்கவே முடியாது. ஆண்டவர் நம்மை தொடுகிறவராக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து அதை வெளிப்படுத்துகிறார். ஒரு குஷ்டரோகியை ஆண்டவர் தொடுகிறாருன்னு இருக்கும். ஆனா உண்மையிலே கிரேக்க பதத்துல அவர் கட்டி தொழு அவர் வந்து தழுவுகிறாருன்னு தான் இருக்கும். அப்படி என்றால் நம்முடைய ஆண்டவர் நம்ம தொடுகிறவர் மட்டுமல்ல, நம்மை தழுவி கொள்ளுகிறவராக. அப்பா நான் இருக்க உனக்கு, நான் உன்னோடு இருக்கிறேன் அப்படின்னு நம்முடைய கரங்களையும் நம்மையும் பிடித்து கொள்ளுகிறவராக கர்த்தர் இருக்கிறதாக நாம் உணர்ந்து கொள்கிறோம். The touch of God, அந்த கடவுளின் தொடுதல் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்த குறிப்பை வாசிங்களேன். கர்த்தர் அவர் கர ஆ.
இதோ என் வார்த்தையை உன் வாயிலே
என் வார்த்தைகளை உன் வாயில் வைக்கிறேன். இப்போ கடவுள் நாம் என்ன பேச வேண்டும், நாம் என்ன சிந்திக்க வேண்டும், நாம் என்னென்ன காரியங்களை நாம் வெளிப்படுத்த வேண்டும் என்று அவர் நம்முடைய வாயாக இருந்து நம்மோடு வெளிப்படுத்துகிறவராக, the word of God, அந்த கடவுளின் வார்த்தையை நமக்குள் வைத்து வைத்திருக்கிறார். ஆமென். நீங்க சில வேளைகளில் நம்முடைய வாழ்க்கையில எப்படி நாம் நடக்கிறது, எப்படி நம்ம வாழுறதுன்னு தெரியாத ஒரு சூழ்நிலைகள் வரக்கூடும். அப்ப கடவுளுடைய வார்த்தை நமக்குள்ளாக இறங்கும். எங்கேயோ கேட்ட ஒரு வசனம், தூரத்துல ஒலிக்கக்கூடிய அந்த டைம் மிஷின்ல வரக்கூடிய அந்த வசனம், எங்கேயோ கேலண்டர்ல இருக்க ஒரு சின்ன எழுத்து நம்மோடு பேசும்.
நம்மோடு அது காரியங்களை டிஸ்கஸ் பண்ணும். இதை பண்ணு, இதை பண்ணாத அப்படின்னு கடவுளுடைய வார்த்தை நமக்குள்ளாக இறங்கி அவைகள் கிரியைகளை செய்கிறதாக இருக்கிறது. மூன்றாவது காரியம், கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய தொடுதல் ஒரு நோக்கத்துக்காக நம்மோடு இருக்கிறது. The purpose of God. இந்த காலை வேளையிலே கர்த்தர் சொல்ற மூன்றாவது குறிப்பு அதுதான். உங்களையும் என்னையும் குறித்து கர்த்தர் ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். ஆமென். அந்த நோக்கத்தை மாற்றி விட்டாதீங்க, அந்த நோக்கத்தை புறம் தள்ளி விடாதீங்க, அந்த நோக்கத்தை விட்டு விலகி விடாதீர்கள் என்பதுதான் கடவுள் இந்த காலை வேளையிலே நம்மோடு சொல்லுகிற ஒரு கட்டளையா இருக்குது. The purpose of God. அவர் சொல்ற அடுத்த வசனத்தை வாசிங்க, அதில் தொடர்ந்து கடைசி பகுதியில. இல்ல இல்ல அதுக்கு அதுக்கு முன்னாடி
இதோ என் வார்த்தைகளை உன் வாயிலே வைக்கிறேன்.
என் வார்த்தைகளை உன் வாயில் வைக்கிறேன், பார், பிடுங்கவும் இடிக்கவும் அழிக்கவும் கவிழ்க்கவும் கட்டவும் நாட்டவும்
பார், பிடுங்கவும் இடிக்கவும் அழிக்கவும் கவிழ்க்கவும் கட்டவும் நாட்டவும் நான் உன்னை இன்றைய தினம் ஜாதிகளின் மேலும் ராஜ்யங்களின் மேலும் ஏற்படுத்தினேன்.
நான் இன்றைய தினம் ஜாதிகளின் மேலும் ராஜ்யங்களின் மேலும் ஏற்படுத்தினேன் சொல்ற. அப்போ ஏதோ ஒரு நோக்கத்துக்காக கடவுள் உங்களையும் என்னையும் இந்த பூமியில் வைத்திருக்கிறார். ஒருவேளை நம்ம கட்டவும் இடிக்கவும் சீர்படுத்தவும் பிடுங்கவும் ஏதோ ஒரு பர்பஸ்க்காக இங்க இருக்கிற எல்லோருமே ஏதோ ஒரு நோக்கத்துக்காக கடவுள் நம்மை வைத்திருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. ரைட். இப்போ வந்து இது இந்த வசனத்துக்கான ஒரு நபராக நான் தாவீதை எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு நான் யோசிக்கிறேன். குறிப்பா இந்த லோக் இது முசுக்கட்டை பூச்சிகள் பை பைபிள்ல ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு இன்செக்ட் முசுக்கட்டை பூச்சிகள். நிறைய வசனங்கள் இந்த முசுக்கட்டை பூச்சிகளை பத்தி வரும். ஆஹ் யோவேல கூட வரும், முசுக்கட்டை பூச்சிகள் சாப்பிட்ட வருஷத்துக்கு கர்த்தர் ரெட்டிப்பா தருவார் அப்படின்னு எல்லாம் வரும். ரைட். நான் அதை எடுத்துக்கொள்ள விரும்பல. நான் ஒரு காரியம், தாவீது கடவுளிடத்துல எல்லாவற்றையும் கேட்டு செயல்படுகிறவராக இருக்கிறார். அவருடைய வாழ்க்கையில என்ன முடிவு எடுத்தாலும் கர்த்தரிடத்தில் தாவீது என்ன பண்ணுவாரு, கேட்பார். சவுலுக்கும் தாவீதுக்கும் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனைனா, சவுல் ராஜாவா மாறின பிறகு தான் என்ன யோசிக்கிறோமோ தான் என்ன சிந்திக்கிறாரோ அதை செயல்படுத்துகிறவராக இருக்கிறார். இவர் ராஜாவா ஆகிறதுக்கு முன்னாடி சரி, ராஜாவா ஆன பிறகும் சரி, ராஜாவா ஆகிறதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்குல்ல, அதுல எல்லாவற்றையும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு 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 செயல்படுத்துறது தான் சவுலுக்கும் தாவீதுக்குமான ஒரு பெரிய டிஃபரன்சியேஷன். இன்னொன்னு, சவுல் ஒரு தவறு செய்கிறார். அடுத்தது அந்த தவறுல இருந்து மனம் மாற அவருக்கு மனமே இல்லை. மறுபடியும் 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 அந்த தவறுக்குள்ளாகவே சென்று கொண்டே இருக்கிறார். ஆனால் தாவீது அப்படி இல்லை. ஒவ்வொரு முறையும் தவறு செய்யும் போது மீண்டும் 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 கர்த்தருடைய பாதத்துல வந்து நின்னு புலம்பி கதறி அழுது சட்டையை கிழிச்சி சாம்பல்ல உட்கார்ந்து ரெட்டையை உடுத்தி கொண்டு பாவ மன்னிப்பு கேட்டு கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறது தான் தாவீதோட ஸ்டைலு. இன்னைக்கு தாவீதா சவுலா நம்ம பார்க்கும்போது நமக்கு முன்னாடி ரெண்டு பேரும் இருக்கிறாங்க, ரைட்டா? இதுல யாரை நாம் எடுத்துக்கொள்கிறோன்றது ரொம்ப முக்கியமான ஒன்று.
இன்னைக்கு ரெண்டு சாமுவேல் முதல் ஒன்னு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிங்களேன். ஒன்னு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். ரைட், சாரி, ரெண்டு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். ரெண்டு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். தாவீதை இஸ்ரவேலின் மீது ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள் என்று பெலிஸ்தியர் கேள்விப்பட்ட பொழுது அவர்கள் எல்லாரும் தாவீதை தேடும்படியாக வந்தார்கள். ரைட், இந்த பெலிஸ்தியர்களை குறித்து இனி கொஞ்சம் நம்ம அப்படி டீட்டெயில்டா பார்த்தா நல்லா இருக்கும். இந்த பெலிஸ்தியருடைய ஆரிஜின் நமக்கு பெருசா இல்லை. ஆனா ஒரே ஒரு இடத்துல மட்டும் அவர்களை குறித்தான ஒரு குறிப்பு இருக்கிறது. அது என்னன்னா ஆதி ஆகமத்துல நம்ம அந்த குறிப்பை நாம் பார்க்கின்றோம். ஆஹ் ஆதியாகமம் பத்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை வாசிங்க. ஆஹ்
பெலிஸ்தியரின் சந்ததிக்கு தலைவனாகிய கஸ்லுக்கீமையும் எப்தோரீமையும் பெற்றான்.
ரைட், இந்த நோவாவுடைய புதல்வர்களுடைய வழிமரபுல பத்தி வரும்பொழுது எகிப்தின் புதல்வர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதுல வரக்கூடியவர்கள்ல கஸ்லுக்கீம் என்கின்றவருடைய ஆஹ் வழியில வரக்கூடியவர்கள் தான் யாருன்னா இந்த பெலிஸ்தியர்கள். இந்த பெலிஸ்தியர்கள் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரையில இஸ்ரவேல் மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய எதிரிகளாகவே இருந்திருக்கிறாங்க. ரைட்டுங்களா? அப்படி இருக்கிற பட்சத்துல நீங்க முன்னாடி முதல் சாமுவேல் ஒன்னு சாமுவேலுக்கு வரும்பொழுது இருபத்தி ஏழாம் வசன அதிகாரத்துக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பெலிஸ்தியர்களோட தாவீது போய் ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கிறார். எதுக்காகனா சவுல் வந்து தாவீதை அழிக்கணும்னு நிறைய முயற்சிகள் எடுக்கும்போது சவுலுடைய கரங்களிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக பெலிஸ்தியரிடத்துல யார் போய் சரணடைகிறாரு? தாவீது போய் சரணடைஞ்சிடறார். ரைட்டுங்களா? அப்படி சரணடையும் போது தாவீது வந்து அங்க ஒரு ஒப்பந்தம் பண்ணி அங்க ஒரு பகுதியில வாழ்ந்துட்டு இருக்கிறார். இப்போ பெலிஸ்தியர்கள் இஸ்ரவேலருக்கு எதிராக இருக்கிறாங்கன்னு அப்படின்ற ஒரு ஒரு நிலைப்பாடு வரும்போது சவுல் பயப்படுறார். இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல போய் வாசித்து பாத்தீங்கன்னா, நீங்க வீட்டுல வாசிச்சு பாத்தீங்கன்னா, சவுல் என்ன பண்றாருன்னா தான் எப்படியாவது ஜெயிக்கணும்ன்றதுக்காக ஒரு குறுக்கு வழி எடுக்கிறார். அந்த ஊர்ல ஏதாவது ஒரு குறி சொல்ற பொம்பளை இருக்காங்களா, ஒரு லேடி இருக்கிறாங்களான்னு கேட்டு அந்த அம்மா கிட்ட மாறு வேஷத்துல போயிட்டு அந்த அம்மா கிட்ட வந்து யாராவது எழுப்பணும், யாரை எழுப்பணும்னு கேட்கும் போது செத்து போன சாமுவேலை எழுப்ப சொல்லுவார். சாமுவேலை எழுப்பும் போது அந்த அம்மா கண்டுபிடிச்சிருவாங்க, நீ சவுல் தானே அப்படின்னு சொல்லும் போது, ஆமா என்னால உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, சாமுவேலை கேளு அப்படின்னும் போது சாமுவேல் வந்து சொல்லுவாரு, கடவுள் உனக்கு எதிராக மாறிட்டாரு, நீ என்னத்துக்கு என்ன டிஸ்டர்ப் பண்ற அப்படின்னு சொல்லி சாமுவேல் வந்து சவுல் இடத்துல கோவப்படுவார். ரைட், அடுத்தது பாத்தீங்கன்னா இதே பெலிஸ்தர்களோடு தாவீது இருக்கிறாரு. பெலிஸ்தியர்கள் இஸ்ரவேலுக்கு எதிராக வராங்க.
அந்த பெலிஸ்தியர்கள் தாவீதை என்ன பண்றாங்க? துரத்தி விடுகிறார்கள். இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா, ஒன்னு சாமுவேல் இருபத்தி ஒன்பதுல பாத்தீங்கன்னா, அந்த பெலிஸ்தியர்கள் தாவீதை புறக்கணிக்கிறதாக நாம் பார்ப்போம். தாவீது என்ன பண்ணுவார்? அமைதியா அவர்களை விட்டு விலகிடுவார். இவர் இஸ்ரவேலுக்கு எதிராகவும் பண்ணல, பெலிஸ்தருக்கு எதிராகவும் எதுவுமே பண்ணல தாவீது. ரைட்டா? அவர் உயிர் பிழைக்கிறதுக்காக பெலிஸ்தர்கிட்ட போறாரு. பெலிஸ்தரும் என்ன பண்றாங்க? முதல்ல ஏத்துக்கிறாங்க. அப்புறம் ஒரு கட்டத்துல தாவீதை துரத்தி விடுகிறார்கள். தாவீது எல்லாவற்றையும் இந்த அவமானங்கள் எல்லாம் அமைதியா வச்சுக்கிட்டு அவர் அவர் கடவுளுக்குரிய வார்த்தைக்காக, கடவுளுடைய நேரத்துக்காக, தகுந்த சூழ்நிலைக்காக தாவீது காத்திருக்கிறதாக நாம் தொடர்ந்து வாசிக்கும் போது நம்ம புரிஞ்சு கொள்ளலாம். ஒரு சூழ்நிலை வருகிறது. இப்ப என்னன்னா, சவுல் இறந்துடுறாரு. சவுலுக்கு அடுத்தது அவருடைய மகன் இசபோஸ் இசபோத் வந்து என்ன வர்றாரு? ராஜாவாகிறாரு. அந்த சூழ்நிலையில தாவீது யூதாக்கு ராஜாவா இருக்கிறார். ரெண்டு நாடு ரெண்டா இருக்கிறது. யூதா வந்து தாவீதை ராஜாவை எடுத்துக்கிறாங்க. இன்னொரு கூட்டம் வந்து சவுலுடைய மகனை ராஜாவா வைத்திருக்கிறார்கள். அந்த மகன் இறந்த பிறகு இப்ப எல்லாருமே ரெண்டு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரத்துல நீங்க வாசிங்கன்னா தாவீது கிட்ட வந்து நிக்கிறாங்க. வாசிங்க, ஐந்தாம் அதிகாரம் முதல் வசனம்.
அக்காலத்தில் இஸ்ரவேலின் கோத்திரங்களில் எல்லாம்
எல்லா கோத்திரமும், ஒரு கோத்திரம் மட்டும்தான் தாவீதை ஏத்திருந்தது. இப்போ எல்லா கோத்திரமும் யாரை ஏற்றுக்கொள்கிறது?
தாவீது.
தாவீதை. இங்க நம்ம புரிந்து கொள்கிற ஒரு விஷயம், ஒரு கூட்டம் தாவீதை வேண்டான்னு சொல்லி அனுப்புனாங்க. ஒரு கூட்டம் தாவீது எங்களுக்கு அரசராக இருக்க தகுதி இல்லைன்னு சொன்னாங்க. இன்னைக்கு எல்லா கூட்டமும் யாரை தேடி வந்து நிற்கிறது? தாவீதை தேடி வந்து நின்னு என்ன சொல்றாங்களா?
அக்காலத்தில் இஸ்ரவேலின் கோத்திரங்கள் எல்லாம் எப்ரோனில் இருக்கிற தாவீதினிடத்தில் வந்து, இதோ நாங்கள் உம்முடைய எலும்பும் உம்முடைய மாம்சம் ஆனவர்கள்.
ஆஹ் உம் இவ்வளவு நாள் தெரியல, சவுல் துரத்தும் போதெல்லாம் தெரியல. இப்ப வந்து தாவீது இடத்துல சொல்றாங்க, நாங்கள் உங்களுக்கு எலும்பும் மாம்சமானவர்கள். நம்ம எல்லாம் யாரு? சகோதரர்கள். நம்ம எல்லாம் ஒரே ரத்தத்துல உருவானவங்க, ஒரே சரீரமா இருக்கிறோம் என்று ஒரு ஒப்பந்தத்தை கொண்டு வருகிறார். அடுத்தது வாசிங்க.
சவுல் எங்கள் மேல் ராஜாவு இருக்கும் போதே இஸ்ரவேலை நடத்தி கொண்டு போனவரும் நடத்தி கொண்டு வந்தவரும் நீரே.
ம்
கர்த்தர் என் ஜனமாகிய இஸ்ரவேலை நீ மேய்த்து நீ இஸ்ரவேலின் மேல் தலைவனாய் இருப்பாய் என்று உம்மிடத்தில் சொன்னாரே என்றார்கள்.
ரைட். ஆனா என்னதான் சவுல் எங்களுக்கு ராஜாவா இருந்தாலும் எங்களுக்கு மேய்ப்பன் யாருதான்? நீதான். ஒரு காலத்துல இவங்க வேண்டான்னவங்க இப்ப என்ன சொல்றாங்க? சவுல் எங்களுக்கு ராஜாவா இருந்தா கூட நான் உங்களை என்னதான் நினைச்சிருந்தோம், தாவீதே உன்னதான் நாங்க மேய்ப்பனா நினைச்சிட்டு இருந்தோம்னு மறுபடியும் தாவீதிடத்தில் திரும்பி வருகிறதாக நாம் பார்க்கின்றோம். அடுத்தது வாசிங்க.
இஸ்ரவேலின் மூப்பர் எல்லாரும் எப்ரோனில் ராஜாவினிடத்தில் வந்தார்கள்.
ம்
தாவீது ராஜா எப்ரோனிலே கர்த்தருக்கு முன்பாக அவர்களுடைய உடன்படிக்கை பண்ணின பின்பு அவர்கள் தாவீதை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள்.
ம் ரைட். இப்ப வந்து ஒரு கட்டத்துல தாவீது என்ன வராரு? இஸ்ரவேலின் ராஜாவாக, முழு ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்படுகிறார். இதுக்கப்புறம் பாருங்க, தாவீதோட வாழ்க்கையில இவ்வளவு நேரம் போராட்டங்கள் வந்தது. இதுக்கப்புறம் அவர் ராஜாவான உடனே இதை கேள்விப்பட்ட ஒரு ஜனம், எபூசியர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஆறாம் வசனத்தை வாசிங்களேன்.
தேசத்திலே குடியிருக்கிற எபூசியர் மேல் யுத்தம் பண்ண ராஜாவானவன் தன் மனுஷரோட கூட எருசலேமுக்கு போனான்.
ஆ ஆ
அவர்கள் இதிலே பிரவேசிக்க தாவீதினால் கூடாது என்று எண்ணி தாவீதை நோக்கி, நீ இதற்குள் பிரவேசிப்பதில்லை, குருடரும் சப்பானிகளும் உன்னை தடுப்பார்கள் என்று சொன்னார்கள்.
ம் ரைட். அந்த எபூசியர்கள், அந்த மக்கள் என்ன சொல்றாங்க? எங்க ஊர்ல இருக்கிற கண்ணு தெரியாதவர்களும் நடக்க முடியாதவர்களே உங்களை என்ன பண்றாங்க?
குருடர் சப்பானிகள்.
அந்த அளவுக்கு தாவீதை ரொம்ப கேவலமாக இழிவாக பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தாவீதும் இஸ்ரவேல் மக்களும் இருக்கிறார்கள். ரைட். ஏன்னா இதுக்கு காரணம் சவுல். சவுல் அந்த அளவுக்கு இஸ்ரவேல் மக்களை அவ்வளவு ஒரு பலவற்றவர்களாக வலுவற்றவர்களாக விழ வைத்து விட்டார். காரணம் என்னன்னா, சவுல் தன்னுடைய வலிமையையும் தன்னுடைய ஆற்றலையும் தன்னுடைய படைபலத்தையும் போய் போய் தோற்று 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 அவங்களுக்கு ஒரு சிரிப்பின் முகமாக மாறி நிற்கிறாங்க இஸ்ரவேல். இஸ்ரவேல்னாலே அடி வாங்குறவங்கன்ற ஒரு ஒரு முகத்தை யார் ஏற்படுத்திட்டாரு? சவுல் ஏற்படுத்திட்டார். இப்ப தாவீது அங்க போய் லீடர்ஷிப் எடுக்கும் போது தாவீது என்ன பண்றாங்க? இவங்க கிண்டல் பண்றாங்க. எங்க ஊர்ல இருக்கிற கண்ணு தெரியாதவனே உன்னை என்ன பண்றான்? காலி பண்றான். தயவு செய்து என் ஊர் பக்கம் என்ன பண்ணாத, வந்துடாதன்னு யாரை மிரட்டுறாங்க? தாவீதை மிரட்டுறாங்க. ஆனா தாவீது சிறியவனாக இருக்கலாம், தாவீது பலமற்றவனா இருக்கலாம், தாவீது உதவாதவனா கூட இருக்கலாம். ஆனா தாவீதோட இருக்கிற கடவுள் பெரியவராக இருக்கிறார். அங்கதான் தாவீதுக்கும் சவுலுக்குமான ஒரு வித்தியாசத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியதா இருக்கிறது. தாவீது என்ன தெரியுமா பண்றாரு? அந்த ஐந்தாம் அதிகாரத்துல பதினேழாம் வசனத்தை வாசிங்க.
தாவீதை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள் என்று பெலிஸ்தர் கேள்விப்பட்ட போது அவர்கள் எல்லாரும் தாவீதை தேடும்படி வந்தார்கள்.
ம்
அதை தாவீது கேள் கேட்டபோது ஒரு அரணிப்பான இடத்திற்கு போனார்.
ம் ரைட், வாசிங்க தொடர்ந்து.
பெலிஸ்தரோ வந்து ரெப்பாயீம் பள்ளத்தாக்கிலே பாவியாய் பரவி இருந்தார்கள்.
இந்த ரெபாஹிம் பள்ளத்தாக்கு அப்படின்றது என்னன்னா அரக்கர்களின் பள்ளத்தாக்கு. இந்த பெலிஸ்தியர்கள் என்னப்பட்டவர்கள்? அரக்கர்களாக இருந்தார்கள். இந்த அரக்கர்களின் பள்ளத்தாக்கில் இவர்கள் வந்து நிற்கும் போது தாவீது ஒண்ணுமே பண்ணல, நேரா யார்கிட்ட போறாரோ அடுத்தது வாசிங்க.
பெலிஸ்தருக்கு விரோதமாய் போகலாமா, அவர்களை என் கையில் ஒப்புக் கொடுப்பீரா என்று
பெலிஸ்தருக்கு விரோதமாய் போகலாமா, அவர்களை என் கையில் ஒப்பு கொடுப்பீர்களா என்று தாவீது கர்த்தரிடம் கேட்டார்.
தாவீது கர்த்தரிடம் விசாரித்த போது, கர்த்தர் போ, பெலிஸ்தரை உன் கையில் நிச்சயமாய் கொடுப்பேன் என்று தாவீதுக்கு சொன்னார்.
கர்த்தர் போ, பெலிஸ்தரை உன் கையில் ஒப்புவிப்பேன் என்று தாவீதுக்கு சொன்னார். அருமையான தேவச்சனமே, தாவீது ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தரிடத்தில் கேட்கிறார். இங்க பார்க்கும்போது இவர் என்ன கேட்கிறார்? நான் நேரடியா போய் சண்டை போடட்டுமான்னு கேட்கிறார் பெலிஸ்தரை. ரைட்டுங்களா? இப்ப அடுத்தது அதே அதிகாரத்துல நீங்க கொஞ்சம் பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா திருப்பி ரெண்டாவது யுத்தம் பெலிஸ்தர் கூட போடுறார். இப்ப இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வாசிங்க. பெலிஸ்தியர் திரும்பவும் வந்து எப்ராயிம் ரெபாயிம் பள்ளத்தாக்கிலே இறங்கினார்கள். கர்த்தரிடத்தில் தாவீது விசாரித்ததுக்கு அவர், நீ நேராய் போகாமல் அவர்களுக்கு பின்னாலே சுற்றி முசுக்கட்டை செடிகளுக்கு எதிரே நின்று அவர்களை பாய்ந்து அந்த முசுக்கட்டை பூச்சிகளுடைய இரைச்சலை நீ கேட்கும் பொழுது சீக்கிரமா எழும்பிப்போ, அப்பொழுது பெலிஸ்தியரின் பாளையத்தை முறியடிக்க கர்த்தர் உனக்கு முன்பாக போவார். கர்த்தர் பாருங்களேன், தாவீதுக்கு தாவீதை கர்த்தர் தொட்டு அபிஷேகம் பண்ணுகிறார். கர்த்தர் தாவீதை தம்முடைய வார்த்தையால் நிரப்புகிறார். கர்த்தர் தாவீதை ஒரு பொறுப்பாக ஏற்படுத்துகிறது நோக்கம் என்னவென்றால், இஸ்ரவேல் மக்களை மீண்டும் உயர்த்த கர்த்தர் தாவீதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். முதல் வாட்டி சொல்றார், நீ நேரடியா போய் அடின்றார். ரெண்டாவது வாட்டி சொல்றாரு, நீ நேரடியா போவாத, நீ சுற்றி போய் நில்லு, உனக்காக நான் முசுக்கட்டை பூச்சிகளுடைய இரைச்சலை கொடுப்பேன், அந்த சத்தம் கேட்ட உடனே நீ தீவிரமாய் போய் அவங்களை அடி அப்படின்னு சொல்லுவார். அதே போல அதுக்கு முன்னாடி கூட நீங்க பாத்தீங்கன்னா தாவீது அந்த எபூசியர்களையும் நிர்மூலமாக்கி போட்டிருப்பார், எபூசியர்களையும் அழித்து போட்டிருப்பார், பெலிஸ்தியர்களை அழித்து போட்டிருப்பார். யாரெல்லாம் சவுலுக்கு சிம்ம சொப்பனமாக ஒரு பெரிய அரக்கர்களாக அழிக்க முடியாதவர்களாக இருந்தார்களோ அத்தனை இனத்தையும் தாவீது அழித்து போட்டார். காரணம் என்னவென்றால் கர்த்தரின் வார்த்தை தாவீதோடு இருந்தது. கர்த்தர் ஒரு வார்த்தைக்காக அனுப்புனது நோக்கம் என்றால் தாவீதை கொண்டு இஸ்ரவேலை மறுபடியும் கட்டவும், மறுபடியும் இஸ்ரவேலை உயர்த்தவும், இஸ்ரவேலை மறுபடியும் ஒரு பெரிய ராஜாவாக, இஸ்ரவேலை பெரிய ஒரு ராஜ்யமாக மாற்றுவதற்காக தான் கர்த்தர் தாவீதை தெரிந்து கொண்டார். இந்த காலை வேளையில நீங்க கூட யோசித்திருக்கலாம், ஏன் கர்த்தர் என்னை அழைத்திருக்கிறார்? கர்த்தர் ஏதோ ஒரு நோக்கத்துக்காக நம்மை அழைத்திருக்கிறார். உலகம் எப்படி பாக்குறதுன்றது பிரச்சனையே கிடையாதுங்க. தாவீத துரத்தி விடுறாங்க. யாரு? பெலிஸ்தியர்கள். இவன் நம்ம கூட இருக்கிறதுக்கு தகுதி இல்லை, நீ இவனை வந்து என்ன பண்ணலாம், இவனை துரத்திலான்ட்டு பெலிஸ்தியர்கள் துரத்தி அடிக்கிறார்கள். எங்க துரத்தப்பட்ட தாவீதை அவர்களுக்கே கர்த்தர் ஒரு எதிராக கொண்டு வந்து நிற்கிறதாக நாம் பார்க்கிறோம். அதனால இந்த உலகம் இப்படி பார்க்குது, அப்படி பார்க்குது, என்னை மற்றவங்க எல்லாமே வந்து என் வேலை ஸ்தலத்துல என்னை வந்து ஒரு மாதிரி தாழ்வாதான் பார்க்கிறாங்க, எனக்கு ஒரு உயர்வு தரமாட்டுக்கிறாங்க, ஒரு மாதிரி சோர்வான ஒரு மனப்பான்மையில் இந்த வேலையில நீங்க இருக்கிறீங்கன்னா, இன்னைக்கு கர்த்தர் தாவீதோடு இருந்தார், இன்னைக்கு உங்க கூடயும் இருக்கிறார். ஹல்லேலூயா சொல்லாமா? ஏன் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்றால் கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்குள்ள இருக்கிறது. ஆமென். அந்த கர்த்தருடைய வார்த்தைக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. அந்த வார்த்தை உங்களில் செயல்படுங்க. அந்த வார்த்தை ஒருபோதும் வீணாக போவதே கிடையாது. கர்த்தர் ஒரு நோக்கத்துக்காக உங்களையும் என்னையும் அவர் அழைத்திருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியதா இருக்கிறது. ரைட். இப்ப இதே விசுவாசத்தோடு அந்த முதல் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நம்ம வாசிக்கலாமா? எரேமியா ஒன்று ஒன்பது.
கர்த்தர் தம்முடைய கரத்தை நீட்டி என் வாயை தொட்டு என் வார்த்தையை உன் வாயில் வைக்கிறேன், பார், பிடுங்கவும் இடிக்கவும் அழிக்கவும் கவிழ்க்கவும் கட்டவும் நாட்டவும் உன்னை நான் இன்றைய தினம் ஜாதிகளுக்கு மேலும் ராஜ்யத்தின் பேரில் ஏற்படுத்தினேன். கர்த்தர் அப்படிதான் தாவீதை ஏற்படுத்தியிருக்கிறார். அப்படிதான் உங்களையும் என்னையும் ஏற்படுத்தியிருக்கிறார். அந்த விசுவாசத்தோடு, அந்த நல்ல நம்பிக்கையோடு இந்த மாதத்தை நாம் தொடங்குவோம். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். எரேமியாவை அழைத்த கர்த்தர் உங்களையும் அழைத்திருக்கிறார். தாவீதை தொட்ட கர்த்தர் உங்களையும் தொட்டிருக்கிறார். தாவீதுக்கு தம் வார்த்தையை அனுப்பின கர்த்தர் உங்களுக்கும் தம் வார்த்தையை இந்த நாளில் அனுப்பியிருக்கிறார். அந்த வார்த்தை சும்மா உங்களை விட போவது கிடையாது. அந்த வார்த்தை கண்டிப்பாக உங்களுக்குள்ளும் உங்கள் குடும்பத்துக்குள்ளும் இந்த ஏப்ரல் மாதம் முழுவதும் அது செயல்பட வல்லமை உள்ளதாக இருக்கிறது என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்களும் விசுவாசிப்பீங்க. நான் விசுவாசிக்கிற ஒரு ஹல்லேலூயா சொல்லாமா? இந்த நம்பிக்கையோடு நாம் கண்களை மூடுவோம். ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, இந்த கால வேளைக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, அந்த முசுக்கட்டை பூச்சிகளினுடைய இரைச்சலை கேட்கும் பொழுது நீ தீவிரமாய் அவர்களை எதிர்த்து போ என்று சொன்ன கர்த்தாவே, ஆண்டவரே, தாவீது தன்னுடைய வாழ்விலே ஒவ்வொரு நிலைமையிலும் அவர் என்ன செயல் வே- செயல்படுத்த வேண்டும் என்று நீர் அவருக்கு போதித்து வழிநடத்தி வந்த தேவனா இருக்கிறீர் சுவாமி. இந்த காலை வேளையிலே இந்த ஏப்ரல் மாதத்தில் என் வாழ்க்கையில் என்ன நடக்கும், என்ன நடக்க கூடும் என்ற எதிர்பார்ப்போடு இங்கே இந்த மக்கள் காத்திருப்பார்கள் என்றால் கர்த்தர் அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றத்தை நீர் தந்தருளுமாறு உம்மிடத்திலே நாங்கள் செபிக்கின்றோம் சுவாமி. ஆண்டவரே, கர்த்தர் இங்க இருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவருடைய வாயை நீர் தொட்டு உம்முடைய வார்த்தையை நீர் அதிலே போடுவீராக சுவாமி. அந்த வார்த்தைகள் எங்களோடு இருந்து செயல்படுத்த கர்த்தர் நீர் கிருபை தருவீராக. உடைந்து போன நெருக்கத்தோடு ஆண்டவரே, இந்த மூன்று மாதங்கள் ஏகப்பட்ட போராட்டங்களோடு கண்ணீரோடு இங்கே என் மக்கள் உட்கார்ந்திருப்பார்கள் என்றால் கர்த்தர் இந்த நான்காம் மாதத்திலே ஒரு புதிய மாற்றத்தை நீர் அவருடைய வாழ்க்கையிலே கட்டளையிடுவீராக. ஆண்டவரே, இவர்களோடு நீர் இருப்பீராக. எட்டாம் வசனத்திலே சொல்லியிருக்கிறீர், நான் உன்னோடு இருப்பேன் என்று சொன்ன கர்த்தாவே, இவர்களோடு, இவர்களுடைய சூழ்நிலைகளோடு, இவருடைய போராட்டங்களோடு, இவருடைய கண்ணீர்களோடு நீர் இருந்து இவரை கொண்டு நீ செய்ய வேண்டும் என்கின்ற யோசித்திருக்கிற காரியங்களை கர்த்தர் நீர் நிறைவேற்றி தருமாறு செபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் பேர் பேர் வீத விதமாக ஆசீர்வதி வழி நடத்தும். இயேசுவின் நாமத்திலே செபிக்கிறோம் எங்க நல்ல கடவுளே.